அந்த தாமஸ் பெயின் தான் இங்கிலாந்திலே பிறந்திருந்தாலும், இங்கிலாந்து அமெரிக்காவை அடிமைப்படுத்தி இருந்தாலும், அந்த அமெரிக்கா இங்கிலாந்திடமிருந்து விடுதலை பெற வேண்டும், எந்த நாடு சுதந்திரம் இல்லாமல் இருக்கிறதோ அந்த நாடு என்னுடைய நாடு என்று சொன்னார். அந்த தாமஸ் பெயின் எழுதிய புத்தகம்தான் காமன் சென்ஸ். பிரெஞ்சு நாட்டிலே புரட்சி வேண்டும், அங்கே அக்கிரமங்கள் நடக்கின்றன என்பதற்காக அவர் எழுதியதுதான் பிரெஞ்சு கிரைசிஸ், அமெரிக்கன் கிரைசிஸ் போன்ற பல புத்தகங்களை எழுதி அந்த சிப்பாய்களிடம் போராட்ட உணர்வை தூண்டிய மிகப்பெரிய பங்களிப்பை தந்தவர் தாமஸ் பெயின். அவரை புகழ்ந்து பேசியவர் இங்கர்சால். இங்கர்சாலுடைய புத்தகங்களை படித்தால் மானுட விடுதலை பற்றி நாம் சிந்திப்போம். கடவுள் மீது நான் பிரமாணம் செய்து கொள்ளுகிறேன் என்று நான் சொல்ல மாட்டேன், எனக்கு கடவுள் நம்பிக்கை இல்லை, என் மனச்சான்றின்படி உறுதியேற்கிறேன் என்று பாராளுமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்ட போது முழங்கியவர் சார்ல்ஸ் பிராட்லா. அதற்கு இங்கிலாந்திலே விதி இல்லை. அவரை தூக்கி பாராளுமன்றத்துக்கு வெளியே எறிந்தார்கள். 6 முறை அந்த மக்கள் அவரை தேர்ந்தெடுத்தார்கள், திரும்ப திரும்ப. அதற்கு பிறகு இங்கிலாந்து சட்டம் கொண்டு வந்தது, சாலம்லி அஃபர்ம் என்று சொன்னால் நான் ஏற்றுக்கொள்ளலாம் என்று சட்ட திருத்தம் கொண்டு வந்தது. அந்த சார்ல்ஸ் பிராட்லா இறந்தபோது மகாத்மா காந்தி இறுதி ஊர்வலத்தில் கலந்து கொண்டார். அதுதான் அவருடைய சிறப்பு. இப்படி மகத்தான மனிதர்கள். பாரதியாருடைய கவிதைகளை படித்தால், இதந்தரு மனையை நீங்கி இடர்மிகு சிறைப்பட்டாலும், விதந்தரு கோடி இன்னல் விளைந்தனை அழித்திட்டாலும், பதந்தரு இரண்டும் மாறி பழிமிக சேர்வுற்றாலும், சுதந்திர தேவி நினை தொழுதிடல் மறக்கிலேன என்கிற பாடலை படிக்கிற போது நமக்கு நாட்டுப்பற்று வரவில்லையா? பாரதிதாசனுடைய பாடல்களை எல்லாம் படிக்கிற போது, கொலை வாளினை எடடாவது கொடியோர் செயல் அறவே என்று படிக்கிற போது நமக்கு மொழிப்பற்று வரவில்லையா? நாம் இவற்றையெல்லாம் வாசிக்கிற போதுதான் இந்த உணர்வுகளை மீட்டெடுக்கிறோம். என்னரும் தமிழ்நாட்டின் கண் எல்லோரும் கல்வி கற்று பன்னரும் கலைஞானத்தால் பராக்கிரமத்தால் அன்பால் உன்னத ஞானம் எய்தி, அதையெல்லாம் படிக்கிற போதுதானே நமக்குள் உற்சாகம் கொப்பளிக்கிறது. எனவே இப்படி வாசிப்பதற்கு தேவைப்படுகிற நூல்களை தேர்ந்தெடுத்து படியுங்கள். ஆண்டுகள் ஓடிவிடும், ஆயுள் சிறிதளவுதான். வாசிக்க வேண்டியவை நிறைய இருக்கின்றன. பார்த்து பார்த்து வாசியுங்கள். ஒவ்வொரு வாசிப்பிலும் உங்களை மேன்மைப்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த புத்தக திருவிழாவை முழுமையாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உங்கள் ஒவ்வொரு புத்தகத்திலிருந்தும் நீங்கள் என்ன கற்றுக்கொள்ளுகிறீர்கள் என்று குறிப்பெடுத்து படியுங்கள். அப்போது உங்கள் வாழ்க்கை மகோன்னதமானதாக அமையும் என்று கூறி விடைபெறுகிறேன்.